அனைவருக்கும் வணக்கம். இன்று தேதி 5/4/2025. இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலோட அப்பப்போ அப்டேட்டை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று 22 கேரட் ஒரு கிராம் 90 ரூபாய் குறைந்துள்ளது. 8 கிராமிற்கு 720 ரூபாய் குறைந்துள்ளது. இன்று ஒரு கிராமின் விலை 8310 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 8 கிராம் ஆபரண தங்கத்தின் விலை 66,480 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 24 கேரட் ஒரு கிராமிற்கு 98 ரூபாய் குறைந்துள்ளது. 8 கிராமிற்கு 784 ரூபாய் குறைந்துள்ளது. இன்று 24 கேரட் ஒரு கிராமின் விலை 9066 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 8 கிராமின் விலை 72,528 ரூபாய்க்கு இன்று விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 18 கேரட் கிராமிற்கு 75 ரூபாய் குறைந்துள்ளது. 8 கிராமிற்கு 600 ரூபாய் குறைந்துள்ளது. இன்று 18 கேரட் ஒரு கிராமின் விலை 6845 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 8 கிராம் 54,760 ரூபாய்க்கு இன்று விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நம்ம சேனலை எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று வெள்ளி ஒரு கிராமிற்கு 5 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிலோவிற்கு 5000 ரூபாய் குறைந்துள்ளது. இன்று ஒரு கிராம் வெள்ளியின் விலை 103 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிலோ வெள்ளி 1,03,000 ரூபாயாக இன்று விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நன்றி.